மினிமம் 2500 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா கொலுசு வெரைட்டிஸ் பார்க்கலாங்க. நல்லா பிரைடல் கொலுசு வரைக்குமே இருக்குது. இதெல்லாமே இப்போ ஆஃபரில் பார்க்க போகிறோம், சரிங்களா? நியூ இயர்க்காக ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம எஸ்வி சரவணா ஜுவல்லரிலேருந்து கொடுக்குறாங்க. என்ன ஆஃபருங்கிறத பார்த்துடலாமா? பாருங்க, இதெல்லாமே செம்ம பியூட்டிஃபுல்லான கொலுசு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சலங்கை வச்சு, இது வந்து குழந்தைங்களுக்கும் இருக்குங்க, பெரியவங்களுக்கும் இருக்குது. என்ன இன்ச்சஸில் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன இன்ச் கேட்டாலும் நீங்கள் மினிமம் வந்து என்ன இன்ச்லேருந்து தான் இது கிடைக்கும்?
9.5.
9.5லேருந்து.
9.
ஓகே, இந்த மாதிரி கிறிஸ்டல் யூஸ் பண்ணி கூட வச்சுருக்காங்க. லைட் வெயிட், ஹெவி வெயிட்னு சொல்லிட்டு எல்லா டைப் ஆஃப் கொலுசும் இருக்குது. ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 170 ரூபா. இதுலேருந்து 30 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது, சரிங்களா? இதெல்லாமே நம்ம சேனல், நம்ம பேஜுக்காக கொடுக்கக்கூடிய ஆஃபர் தான். ஃபுல் வீடியோலாம் இன்னும் நிறையா A to Z கொலுசு வெரைட்டிஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெசல்ஸ், எல்லா நகைகளும் இங்கே வந்து வெளியில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பிரைடல் கொலுசு வரைக்குமே இருக்குது. ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தான் நான் காமிக்கிறது எல்லாமே. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், சலங்கை வச்சு அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. இப்போ முகூர்த்தம் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? இந்த மாதிரி ஆன்டிக் பேட்டர்னில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக நஞ்சமாக அவ்வளோ கொலுசு வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மினிமம் நீங்கள் 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்காக கிஃப்ட்டு, அதாவது ஆஃபரும் கொடுத்து இந்த அழகான ஃபோட்டோ ஃப்ரேமும் கொடுக்குறாங்க. அதுக்கு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, மினிமம் 5000த்துலேருந்து 8000, 10,000 அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஜெர்மன் சில்வரை வந்து கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே கிடைக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு 20,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிலைகளை வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் தனியாக இதை வாங்கணும்னாலே 3000 ரூபா, 4000 ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபரும் கொடுத்து கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வர நியூ இயர்க்காக கொடுக்கக்கூடிய ஆஃபர் தான். ஃபுல் வீடியோ இந்த வீடியோக்கில் டேக் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. Thank you.